Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. வருகிற 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி திதி வருகிறது. மற்ற சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட 22ஆம் தேதி வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாட்டை தவற விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தடைகளும் உடைய வியாழக்கிழமை விநாயகருக்கு எந்த பொருளை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி, அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையுமே போக்கும் சதுர்த்தின்னு சொல்கிறோம். சங்கடகர சதுர்த்திகளில் தலையாயது மகா சங்கடகர சதுர்த்தி. அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரும்ல தேய்பிறை சதுர்த்தி, அதைத்தான் நம்ம மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்கிறோம். மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம எல்லாரும் கட்டாயம் விநாயகர் வழிபட வேண்டும். ஒரு வருடம் முழுவதுமே 11 சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் ஒரு வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்த பலன் கிடைக்கும். இப்போது மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டு முறைகளை பார்க்கலாம். மகா சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. வியாழக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி என்று சொல்லி இன்றைய நாள் விரதத்தை நல்லபடியாக துவங்கி நல்லபடியாக முடிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை தொடங்குங்கள். விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பால், பழங்கள், ஒருவேளை உணவு சாப்பிட்டும் இந்த விரத வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். சங்கடகர சதுர்த்தி வழிபாடுன்னு சொன்னாலே மாலை நேர வழிபாடு தான் சிறப்பு. மாலை 6:30 மணிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அருகம்புல், சிதறு தேங்காய்க்கு ஒரு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொள்ளுங்கள். கூடவே நீங்கள் விநாயகருக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் தெரியுமா? கடலை மிட்டாய். அதையும் மறக்காமல் வாங்கி கொள்ளுங்கள். இந்த கடலை மிட்டாயை உங்கள் வீட்டிலேயே செய்ய முடியும்னா அதை உங்கள் கையாலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே சிறப்பு. முடியாதவங்க கடையில் தாராளமாக ஒரு பாக்கெட் கடலை மிட்டாயை வாங்கி கொள்ளலாம். இதில் எந்த தவறும் கிடையாது. இந்த பொருட்களை எல்லாம் விநாயகருக்கு கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். பிறகு தேங்காயை வாங்கி விநாயகர் கோவிலில் சிதறு தேங்காய் போட்டு விடுங்கள். பிறகு அந்த கடலை மிட்டாயில் ஒன்றை நீங்கள் சாப்பிட்டு விட்டு மற்றதை கோயிலுக்கு வரும் குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். கடலை மிட்டாயை நம்ம ஏன் நைவேத்தியமாக வைக்க சொல்கிறோன்னா, கடலை என்பது குரு பகவானுக்குரியது, வெல்லம் என்பது சுக்கிர பகவானுக்குரியது. வழக்கமான சதுர்த்தி தினங்களில் செய்யும் வழிபாடே சங்கடங்களை தீர்க்கும் என்றால் மகா சங்கடகர சதுர்த்தி என்று செய்யும் விநாயகர் வழிபாடு பல்வேறு வரங்களை வழங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக கடன் பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்க மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டு விநாயகர் அகவல் போன்ற துதிகளை பாடி போற்ற வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் சேரும் என்பது நம்பிக்கை. வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அன்று மேல் சொன்னபடி விநாயகரை வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல மாற்றங்களை நீங்களே கண்டுகொள்வீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.